அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்கர் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், எப்போதுமே வீட்டில் வந்து பணம் பெருகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரமானது கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடியே இந்த பரிகாரம் குறித்து நம்ம சேனலில் சொல்லி நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருந்ததுனால இப்போ இந்த பரிகாரத்தை உங்களுக்கு மறுபடியும் ஒரு முறை வந்து சொல்கிறேன். அதுவும் இன்றைக்கி நாளானது மிக மிக விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, ஆவணி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருடைய வழிபாட்டிற்கும் சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நல்லபடியாக நடத்தி தரக்கூடிய குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நேற்றே பார்த்தீங்கன்னா மதியம் மூணு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு தொடங்கிய வளர்பிறை பஞ்சமி திதியானது இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இருக்குது. பொதுவாகவே வளர்பிறை பஞ்சமி நாளில் நம்ம வந்து பணவரவுக்காக பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது நல்ல பலனை வந்து கொடுக்கும். மேலும் நம்ம வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையானது எல்லாம் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அதெல்லாம் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்ம வாராகி அம்மன் வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு வாராகி அம்மன்னா யாருன்னே தெரியாது, இது வரைக்கும் வழிபாடு செஞ்சு பழக்கம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்றைக்கி மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறது அற்புதமான பணவரவு உங்களுக்கு கொடுக்கும். மேலும் இந்த ஆவணி பஞ்சமியை நம்ம ரிஷி பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இந்த பஞ்சமி திதியானது வியாழக்கிழமை நாள்லையும் இருக்கிறதுனால இதை வந்துட்டு நம்ம குபேர பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கையெல்லாம் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு நமக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கு உரிய எண், அவருக்குரிய எண்ணுங்கும் போது மூணு அப்படிங்கிற எண் ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்து இது ஆவணி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணுன்னு வந்து கிடைக்கும். இப்படி மூணு மூணு சேர்க்கை வரும். இந்த மூணு மூணு சேர்க்கை இருக்க ஒரு நாளில் நாம் வந்துட்டு தொழில் முன்னேற்றத்துக்காக சில வழிபாடுகள் செய்கிறவங்க போது அது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது. இதை வந்துட்டு உங்களுக்கு நான் அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சாலும் சரி, மகாலட்சுமி தாயார் வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லைங்க எந்த ஒரு வழிபாடும் பரிகாரங்களும் செய்கிற அளவுக்கு எங்களுக்கு டைம் இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, ஜஸ்ட் இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த முடிஞ்ச அளவுக்கு இந்த பஞ்சமி திதி முடியறதுக்குள்ளே, அதாவது மாலை ஐந்து மணி நாற்பத்தோரு நிமிஷத்துக்குள்ளே செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதுலேயும் நமக்கு மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. அதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. யமகண்டம் வந்து காலையிலேயே நமக்கு முடிஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அந்த ராகு காலத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு நாற்பத்தொன்னுக்குள்ளே செய்யுங்க. ஒருவேளை அந்த டைமுக்குள்ளே செய்ய முடியல அப்படிங்கும்போது இரவு ஒரு பத்து மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கற்பூரவள்ளி இலை வந்து தேவைப்படுது. இந்த கற்பூரவள்ளி இலை மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்படுது. இது எங்கே இருக்குதோ அங்கே வந்து பணவரவு கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். நேற்று கூட கற்பூரவள்ளி இலை வச்சு தான் ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து அந்த பரிகாரம் கிடையாது, இது வந்து வேற பரிகாரம். இதை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க பண வரவுக்கு எந்த ஒரு குறைவும் ஏற்படாதுன்னே சொல்லலாம். இப்போ இந்த இலை வந்து ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ உங்கள் வீட்டில் கணவரும் வேலைக்கு போகிறாரு, உங்கள் பசங்களும் நல்லா பெருசாயிட்டாங்க, அவங்களும் வேலைக்கு போயிட்டுருக்குறாங்க, அவங்களுக்கும் பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டு ஆளுங்களுடைய எண்ணிக்கைப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒன்று, உங்கள் கணவருக்கு ஒன்று, பசங்களுக்கு ரெண்டுன்ட்டு மொத்தம் நாலு இலைகள் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. இப்போ வந்து முன்னாடியே இந்த இலையை பறிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது தண்ணீரில் கழுவி இதை வந்து ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் இப்போவே இந்த பரிகாரத்தை செய்யலான் இருக்கிறோம், அப்புறம் செய்யறதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் அந்த இலையில இருக்கிற அந்த தூசை மட்டும் ஒரு கிளாத் வச்சு தொடச்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நிறம், மேலும் குபேரருக்கு ஒரு எதுவும் கூட. அதனால் இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது குபேரருடைய அர்ச்சனைக்கு பயன்படுத்தக்கூடியது. மேலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு அஞ்சு சேர்க்கையும் வந்து இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா வியாழக்கிழமை குபேரருக்குரியது அவருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது அஞ்சுன்னு வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பஞ்சமி திதி. பஞ்சமி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஐந்தாவது திதி. அடுத்து வாராகியம்மன் வழிபாட்டிற்கு இது உரிய நாளாக இருக்கிறதுனால அவங்களும் பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடியவங்க தான். அதனால் இந்த நாளில் இந்த அஞ்சுங்கிற என்னோட எனர்ஜி பார்த்தீங்கன்னா அதிக லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இதை கழுவிக்கோங்க. இப்போ உங்கள் கணவர் பசங்க எல்லாருக்கும் சேர்த்து செய்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நாலு அஞ்சு ரூபாய் காசு எடுத்துகிட்டு கழுவி தொடச்சி வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு குரு பகவானுக்கு உரிய நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் மஞ்சள் எடுத்துக்கிறது நல்லது. அதிலும் கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கிறது இன்னும் சிறப்பு. அது இல்லைங்கும் போது நீங்கள் சாதாரண மஞ்சத்தூளையே வந்துட்டு எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போது நீங்கள் எடுத்து வச்ச இந்த இலையில இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இந்த பவர்ஃபுல்லான குபேரருடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன்.
Five four four seven nine five nine அஞ்சு நாலு நாலு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பது. இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் அந்த பச்சை நிற பேனாவை பயன்படுத்தி அந்த இலையில வந்துட்டு எழுதிக்கோங்க. இப்போ இந்த இலை வந்து அப்படியே கீழே வச்சுருங்க. இப்போ இந்த அஞ்சு ரூபாய் காசு இருக்குது இல்லையா, இதை வந்து எனர்ஜைஸ் பண்ணிக்கோங்க. எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுலையும் வச்சுட்டு இதை லைட்டாக வந்து தேய்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது சூடாயிரும். அதன் பிறகு இதில் வந்துட்டு குரு பகவானுக்கு உரிய இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இதை வந்துட்டு இந்த அஞ்சு ரூபாய் காசில் வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ இலையில குபேரருக்குரிய நம்பர் எழுதியிருக்கோம், காசில் குரு பகவானுக்குரிய சிம்பல் எழுதியிருக்கோம். இது மட்டுமே நமக்கு போதுமானது. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய இடது கையினுடைய சுக்கரமேட்டு பகுதியில் இந்த இலையை தூக்கி வச்சுக்கோங்க. இதில் எழுதியிருக்க அந்த நம்பர் வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே இந்த அஞ்சு ரூபாய் காசை வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த மஞ்சத்தூளை எடுத்து இந்த காசு மேலேயும் இந்த இலை மேலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு மிச்சம் இருக்கிற மஞ்சத்தூளை உங்களுடைய இடது கையினுடைய இந்த ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, பாயிண்டிங் ஃபிங்கர், இதுக்கு கீழே உள்ள இந்த குருமேட்டு பகுதியில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் ஒரு பிஞ்ச் எடுத்தீங்க அப்படின்னாவே போதும். நம்ம இலையில கொஞ்சம் போட்டுக்கலாம், காசு மேலே கொஞ்சம் வச்சுக்கலாம், இந்த இடத்துலையும் வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பண்ணிக்க முடியும். சரிங்களா? இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் எல்லா எல்லாமே வந்துட்டு செய்யுங்கன்னு சொல்கிறேன். இது மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து வலது கை கொண்டு மூடிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வார்த்தையை வந்து சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னா, குபேரவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும், குபேரவசியம் உண்டாகட்டும், குருவசியம் உண்டாகட்டும். ஒரு மூன்று முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த இலையும் காசையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ எங்கே பணம் வைப்பீங்களோ அங்கே வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் கணவருக்காக செஞ்சுருக்கீங்க, பசங்களுக்காக செஞ்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய பர்ஸில் வந்துட்டு இதை வச்சுருங்க. இதை வெறுமனே வைக்கிறத காட்டிலும் ஏதாவது ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டோ இல்லை ஏதாவது ஒரு பேப்பரில் மடித்து வைக்கிறதோ கூட நல்ல பலனை வந்து கொடுக்கும். உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அந்த மாதிரி வந்து வச்சுருங்க. இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். பதினஞ்சு நாட்கள் கழித்து இந்த இலையை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த அஞ்சு ரூபாயை மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது எளிமையான பரிகாரம் தான். ஆனால் செய்யக்கூடிய நாள் பார்க்கும்போது மிக சிறப்பானதாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.